ரைட், ஸோ நல்ல வேலை பண்ணியிருக்கிறீங்க. இதுதான் நெட்வொர்க் கொடுத்தது 24 24னா இதுதான் மாஸ்க் வரும். இதில் மூணாவது சப்நெட் 15வது ஐபி. இதுதான் மூணாவது சப்நெட் 32 32 இன்க்ரிமெண்ட் ஆகிறதுனால 15வது ஐபின்னும் போது முதல் வந்து 65னா 15வது வந்து 80. கரெக்டாக போட்டிருக்கீங்க. அடுத்தது இது 190.0.0/18, 18னா 192. Very good. 192னா third ஆக்டேட்டில் 64 இன்க்ரிமெண்ட் ஆகும். கரெக்டு. கொஸ்டின் என்ன? செகண்ட் சப்நெட்னா இதுதான் .5. கரெக்ட், கரெக்டாக போட்டிருக்கு. சரி, சூப்பர். இவ்வளோ நாள் நம்ம என்ன பார்த்தோம்னா, இத்தனை டிபார்ட்மெண்ட்னு சொல்லிடுவாங்க, நமக்கு வந்து எவ்வளோ சப்நெட் தேவைன்னு நம்ம ஒரு கணக்கு போடுவோம். இத்தனை 10 டிபார்ட்மெண்ட்னா 10 சப்நெட் வேணும் அப்படியே போட்டோம். சில சமயம் என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க, சப்நெட் மாஸ்க்கே கொடுத்துட்டாங்க, /18 /27 அப்படி கொடுத்துட்டாங்க. அப்பயும் நமக்கு தெரியும் எத்தனை பிட்டு கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்ட்ரான்ட்டு. நம்ம சப்நெட்டிங் ஹோம்ஒர்க்கில் பண்ணோம். இப்போ அதே பெருசாக கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது? பெரிய நம்பரை கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? 10.0.0.0 என்ன சொல்லிட்டாங்க, 15 பிட்டை கொடுக்குறோம் நெட்வொர்க்கிங்க்கு, நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற 8 பிட்டை விட அது தவிர்த்து இன்னும் ஒரு 15 பிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 8, இங்கே ஒரு 7, அதான் 15. அவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது, 0 0 0 0 0 0 0 0 1 அவ்வளோ போட்டு இருக்க முடியாது, அவ்வளோ போட்டு இருக்க முடியாது. அது வந்து அவ்வளோ சாத்தியம் கிடையாது 15 பிட்டுக்கெலாம். ஏதோ 3 பிட்டு போட்டீங்க, 2 பிட்டு போட்டீங்க, 4 பிட்டு போட்டாலே 2 to the power 4 16 combination வரும். 4 பிட்டு எடுத்தாலே 16 காம்பினேஷன் வரும்.
5 பிட் எடுத்தீங்கன்னா 32 காம்பினேஷன்ஸ். இப்போ 15 பிட்டுனா ரொம்ப ஜாஸ்தி. 15 பிட்டை வச்சுதான் சப்நெட்டிங் நீங்கள் அந்த ப்ராப்பர் மெத்தடை யூஸ் பண்ணி பண்ண முடியாது, ஷார்ட்கட்டை தான் யூஸ் பண்ணி ஆகணும். சரி, முதல்ல இதுக்கு நியூ சப்நெட் மாஸ்க் சொல்லுங்கள். 15 பிட்டுக்கு 255 255 2. 15 பிட்டுனா இங்கே ஒரு 8 பிட்டு, அதனால 255 போட்டேன். இங்கே எத்தனை பிட்டு? 7 பிட்டு. அப்போ என்ன வரும்? 254. கரெக்டாக சொன்னீங்க. ஏன் இப்போ இவ்வளோ தயக்கம்? கரெக்டாக தானே சொல்கிறீங்க. ஆ, ஸ்லாஷ் என்ன வரும்? ஏற்கனவே ஒரு 8, இப்போ ஒரு 15, மொத்தம் எவ்வளோ வரும்? ஆ, இப்படி 23 எழுதலாம், இல்லைன்னா இப்படியும் எழுதலாம். இதுக்கு பேர் என்ன? இப்படி எழுதுறதுக்கு பேர் ஆமாம் CID R. ஆமாம், சரி. இப்போ உங்களுக்கு சப்நெட்டிங் பண்ண தெரியும். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டாவது பிட்ல இருந்து கொடுக்குறாங்க. 10.0.0.0/23, 10.0. சொல்லுங்க என்ன வருங்க? அதான் ஒன்று தான் கொடுக்கலையா அவங்க? அடுத்த பிட்ல இருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 2.0/23, 10.0. அப்போ உங்களுக்கு தெரியும். அடுத்தது 10.0. என்ன சொல்றீங்க? 2 2 தானே இன்க்ரிமெண்ட் ஆகணும். 4 2 சார் இல்லை, 2 2 இன்க்ரிமெண்ட் ஆகணும். 6.0. சரி. சரி, இப்படி எழுதுன்னு போனால் பக்கம் பக்கமாக போயிட்டே இருக்கும். இதில் ஆயிரக்கணக்கான நெட்வொர்க் வரும். அதனால ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 4 எழுதுங்க, அப்புறம் லாஸ்ட் 4 எழுதுங்க. லாஸ்ட் 4 சொல்லுங்க பார்க்கலாம். 10 டாட் இதை யூஸ் பண்ண மாட்டோம். எல்லாமே ஒன்னானா இதுதான் வரும். ஆமான்னு சொல்லுங்களேன். தெரியல தெரியலன்னு சொல்லுங்க. என்ன கேளுங்க. இது எப்படி வந்துச்சு? இது எப்படி வந்துச்சுன்னா அதே படிக்கிறீங்களே அங்க இருக்கிறதையே. ம். எத்தனை பிட்டு கொடுத்துருக்குறீங்க? 15 பிட்டா? அந்த 15 பிட்டும் ஆன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? இங்க ஒரு 8 பிட் ஆன் ஆச்சுன்னா 255 வரும். இங்க 7 பிட் ஆன் ஆச்சுன்னா 254 வரும். அதுதானே எல்லா பிட்டும் ஒன்னா இருக்கிறது. ஒண்ணுன்னா இதுதானே வரும். ம். இதை நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணியிருக்கிறோமா? எல்லா பிட்டும் ஒன்னாகுன்னா 3 பிட்டு வாங்கும் போது 1 1 1ங்கிறத நம்ம யூஸ் பண்ணல, ஞாபகம் இருக்குதா? அது 3 பிட்டு. இப்போ 15 பிட்டு, 15 பிட்டுக்கு இப்படிதான் வரும். சரி, இப்போ நேற்று இது பண்ணீங்களே, என்ன இப்போ புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறீங்களே? சரி. ம் ம் சரி, இப்போ ஏதாவது குழப்பம் இருக்குதா? கொடுத்த பிட்டெல்லாம் ஆன் ஆஃப் ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் வரும். ஆன் இல்ல ஆஃப். எல்லாம் ஆன் ஆயிருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது. எல்லாம் ஆன் ஆனா இதுதான் வேல்யூ. அது புரியுதா? இந்த ஒண்ணுங்க ஆஃப்னா ஜீரோங்க, முட்டை ஒண்ணு. நான் ஒண்ணு ஆனாலும் சொல்லி பார்த்தா அதுவும் உங்களுக்கு புரியல. எல்லா பிட்டும் ஒண்ணு ஆனா ஒண்ணு ஆனா தமிழும் தெரியலையே, என்ன பண்றது நானு? ம். இங்க 7 பிட் இருக்குதுன்னா 254 எல். ம். அது எப்பயாவது நம்ம யூஸ் பண்ணிருக்கிறோமா? எல்லா பிட்டும் ஒன்னானா எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதனால இப்படி போட்டு வச்சுங்க. இப்போ மேலேருந்து வரும்போது என்ன பண்ணீங்க? ரெண்டு ரெண்டா கூட்டினீங்களா? கீழே இருந்து போகும்போது என்ன பண்ணோம்? அப்போ கழிக்கணும். சொல்லுங்க, கழிச்சு சொல்லுங்க. இதுக்கு முன்னால லாஸ்ட் நெட்வொர்க் என்ன இருக்கு சொல்லுங்க. ம் ம் ம். சரி, போதும். லாஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் நாள் எழுதுனா போதும். ரைட். இப்போ இது தெரிஞ்சாலே மீதி நடுவில் இருக்கிறதெல்லாம் தெரியும்னு அர்த்தம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஐபி என்னன்னு உங்களுக்கு எழுத தெரியுமா? தெரியும். லாஸ்ட் ஐபி என்ன? பிராட்காஸ்ட் ஐபி என்ன?
அடுத்தது என்ன ஐயா இங்க இருக்குது? அப்போ அதே மாதிரி மீதியெல்லாம் ஃபில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை காப்பி பண்ணுங்க.
ஓகே, இப்போ நான் இதே மாதிரி ஒன்று இப்போ கொடுப்பேன். தெளிவாக போட்டுடணும், கன்ஃபியூஷன் ஆகாமல் ட்ரை பண்ணி ஒரு வேளை முடியலன்னா கேளுங்க. ம்.
சரி, அப்போ நான் எழுதுறேன், நீங்கள் கரெக்டாக பாருங்க. 10.0.0.0 12ன்னும் போது இங்கே ஒரு 8, இங்கே ஒரு 4 அப்படின்னா சாரி 20. இது இப்படி எழுதலாம், 255 240.0. கரெக்டா எழுதுனீங்களா இது?
10.0 dot இங்கே 16.0. அது கரெக்டா? அப்போ இதை மட்டும் ஏன் தப்பா எழுதுனீங்க? பாருங்க, 12 பிட்டுனா இங்கே ஒரு 8, இங்கே ஒரு 4, இங்கே தான் வரும். பரவாயில்ல, அது பரவாயில்ல, அதை அடுத்த முறை கரெக்டாக போடுங்க. சரி, இதை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அடுத்த கொடுக்கட்டுமா? 10.255.240.0 இது யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே இருந்து 16 கழிக்கணும். 10.255.224.0 இது லாஸ்ட். 10.255.208. சரி, கொடுக்கட்டுமா? இன்னும் ரெண்டு. 172.16.0.0, 6 bits given for network. அடுத்தது 192.168.0.0, இங்கேயும் 6 bits given for network. இது ரெண்டுத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு ஹோம்ஒர்க்காக அனுப்பிடுங்க.